ஆனைமுகனின் தம்பி அரோகரா விரும்பி ஈசனின் இளைய மகன் முருகனின் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருதியை திதி, மூலம் நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள், முகூர்த்த நாள். சூலம் மேற்கு வடமேற்கு, நாளைக்கு பன்னிரெண்டு, பரிகாரம் வெள்ளம். பொதுவாக வந்து நம்ம வார rasipalan பார்க்குறதுல ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை உள்ள வானமண்டலத்தில் ஒன்பது கிரகங்கள் போகக்கூடிய பாதை அனுசரித்து நம்ம சொல்கிறோம். அது தவிர உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்தி அந்தரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு, பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது தோஷ பலன்கள் யோக பலன்கள் இருக்கா, அந்த தோஷம்னா அந்த கிரக திசை எப்போ வரும், யோகம்னா அந்த கிரக திசை எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கணும்னா nine eight four double two three six double nine ஃபைவ்ங்கிற என்னோட இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் வரும். அது இதே நம்பர் தான், கூகுள் பே நம்பர் போட்டுக்கலாம். தட்சிணை கொடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு பலிக்கும். அந்த வகையான நிலையில் நீங்கள் வந்து அதை அனுப்பி வச்சு கேட்டுக்கலாம், எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும். அது தவிர இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் நம்ம சொல்லணும்னா, செவ்வாய்க்கிழமை நாக பஞ்சமி, செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமியும் சேர்ந்து வர்றது சிறப்பு. உங்கள் ஊர்லேயோ அல்லது வெளியூர்லேயோ இருக்கக்கூடிய வராகி அம்மனை இந்த பஞ்சமியில் வழிபடுறது சிறப்பு பலன் கொடுக்கும். அதாவது பலவீனங்களை அகற்றும், சூழ்ச்சிகளை வெல்லும். முக்கியமாக சூழ்ச்சித்தனமாக ஏமாற்றி வழக்கு போட்டிருந்தாங்கன்னா அது வெல்லும். அது தவிர வர வெள்ளிக்கிழமை சனி வக்ர நிவர்த்தி ஆகுது, அதனால் நற்பலன் நடக்கும். அது நம்ம இந்த ராசி பலன்லேயே அதுக்கான பலன்களை சொல்கிறோம். அப்புறம் புதன்கிழமை வந்து சஷ்டி இருக்குது. முருகனை வழிபட குழந்தை பாக்கியம் அருள்வார். அந்த சனி வந்து நான் வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து போன இருபத்தி ஒம்பது மூணு இருபத்தஞ்சில் பெயர்ச்சி ஆச்சு திருக்கணிதப்படி. திரும்ப ஏழாவது மாதம் வந்து பதிமூணாம் தேதி ஏழாவது மாதம் வக்ரமாகி இருபத்தெட்டு பதினொன்று இருபத்தஞ்சில் நிவர்த்தி ஆகுது. அப்போ இதிலிருந்து தான் அந்த ஏழரை சனியினுடைய எந்த ராசிக்கு ஏழரை சனி இருக்கோ அது இல்லாத தா இல்லாத பலவீனத்தை அகற்றி நன்மைகள் செய்யும். ஏழரை சனி வந்தவங்களுக்கு அதுக்கு முழுமையான பலன் கொடுக்கறதுக்கு பார்க்கும். ஏழரை சனி மட்டும் இல்லை, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டாத்தம சனி, மூணு சனி, ஆறு சனி, பதினொன்று சனி, நற்பலன், சரியில்லாத பலன், எல்லா பலனும் அது இயல்பாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிற காலம் இந்த இருபத்தெட்டாம் தேதி.
அது திசாபுத்தி பற்றி பொறுத்து பலன் மாறும். அஷ்டம சனியும் நல்லா இருக்கிறவங்க இருப்பாங்க, ஆறில் சனியில் சிரமப்படுறவங்களும் இருப்பாங்க. திசாபுத்தி பிறப்பு ஜாதக கட்டத்தை பொறுத்து இருக்கு. இந்த வாரத்தில் வந்து சந்திரன் அஷ்டமத்துக்கு வந்து ரிஷபத்துக்கு ஞாயிறு திங்களும், செவ்வாய் புதன் வியாழன் பகல் பொழுதும் மிதுனத்துக்கும், வியாழன் வந்து இரவும் வெள்ளி சனியும் கடகத்துக்கும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும். சந்திரன் அஷ்டமத்தில் உள்ள காலத்தில் சுபங்கள் எடுக்கக்கூடாதுன்னு விதி. அதாவது அந்த ஜாதகருக்கு மட்டும். இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குதுன்னா பொண்ணோட அம்மாவுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா முகூர்த்தமே குறிக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் சந்திராஷ்டமம் வராமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதே ஒரு பொண்ணுக்கு டெலிவரினா இது இயல்பான டெலிவரி பிரச்சனை இல்லை. சிசேரியன்னா அந்த தாய்க்கு மட்டும்தான் சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்க்கணும். அவங்களுக்கு தான் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, அப்பாவுக்கு பண்ணுறதில்ல. இது முதல்ல பிறந்த குழந்தைக்கு பண்ணுறதில்ல, அதை புரிஞ்சிக்கணும். இப்படி சில கணக்குகள் இருக்குது, அது அனுபவஸ்தர்களை கேட்டு பண்ணிக்கணும். இனி வந்து இந்த வார ராசி பலன்களை நம்ம வந்து மேசம் முதல் meenam வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து மேச ராசிக்கான பலன். அசுவினி பரணி கிருத்திகை ஒன்றாம் கூட ராசி, ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கு, ஆனாலும் சந்திரன் திரிகோணத்தில் இருக்கு. இந்த வாரத்தில் வர வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். இப்போ பயிற்சி ஆனதுக்கு பிறகு கூட இந்த வக்ரம் கொஞ்சம் பரவாயில்ல, இனி கொஞ்சம் அதனுடைய தாக்கம் இருக்கும். முதல் சுற்று ஏழரையாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் மறதி மந்த நிலை கொடுக்கும். ரெண்டாவது சுற்று ஏழரையாக இருந்தால் சுப செலவுகளுக்கு கொடுக்கும். முதல் சுற்று ஏழரையில் இருக்கிறவங்க குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். ஏமாத்துக்காரங்க கிட்ட ஏமாந்துடக்கூடாது, பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது, நகை கழட்டி கொடுத்து ஏமாறக்கூடாது, பார்ட்னர் போர்டு தொழில் பண்ணுறேன்ட்டு வீட்டை அடமானம் வச்சு ஏமாந்துடக்கூடாது. வண்டி வாகனத்தில் போகிறது வர்றது கவனமாக போகணும் வரணும். பேச்சுவார்த்தையில் கோபங்களை கட்டுப்படுத்தணும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட சூழல் இருக்குது. இருந்தாலும் மற்ற கிரகங்களை அனுசரித்து பலன் சொல்லும்போது செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதுனால, ராசியாதிபதியே அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல், சிரமம், பணப்பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். பூமி சம்பந்த வகையான நிலையில் ஒரு முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி தடைப்பட்டு போகிறக்கான வாய்ப்பு இருக்கும். வெளித்தடை இருக்குது, உள்தடை இருக்குது, ரெண்டு தடை இருக்குது. நம்ம முயற்சி எடுக்காத உள்தடை, முயற்சி எடுத்தும் நடக்காதது தான் வெளித்தடை. ஆனால் நிறைய பேருக்கு உள்தடை தான் வெளித்தடையை விட பாதிக்குது. அங்கே போனால் வண்டி எடுத்துகிட்டு போனால் டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்குவோமோ அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் உட்காந்துருந்தால் எங்கேயுமே போக முடியாது. வண்டி எடுத்துகிட்டு போனால் ஏதோ விபத்து சந்திச்சிருமோன்னு நினச்சோம்னாலும் போகவே முடியாது. கவனமாக போக பழகிக்கல. நம்ம கண்ணு முன்னாடி தானே நம்ம பார்த்து தானே ஓட்ட போகிறோம்.
அப்படி புரிஞ்சுக்கணும். இங்கிருந்து எங்கேயோ ஓட்டுறதுன்னு நினைக்கக்கூடாது. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து தான் நம்ம ஓட்ட போகிறோம். பார்த்து ஓட்டினா வேலை முடிஞ்சதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஏழரை சனி காலத்தில் இரவு பயணம் தவிர்க்கிறது நல்லது. திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வரலாம். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக முருகன். அடுத்தது ரிஷபராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்கு கிரக நிலைகளோட போக்கு எப்படி இருக்குன்னா, சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது வெள்ளிக்கிழமை மிக சாதகமாக இருக்குது. பதினொன்றுக்குரிய பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற காரியம் ஜெயமாகும். ஒரு குடும்பத்தில் சுப நிகழ்வுக்குரிய ஏற்பாடு இருந்தால் வண்டி வாகனம் எடுக்கிறது, தொழில் ரீதியாக முன்னேற்றம், கொஞ்சம் பிஸி ஆயிடுவீங்க. வெளியே ஊர் வெளிநாட்டு பயணம், அவார்டு கிடைக்கிறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரில் ஊரில் போய் தங்கிறது, குழந்தைகளை பற்றி அக்கறை, அவங்களுக்கு மேன்மைகள், அவங்களுக்காக நன்மைகள் நடக்கிறது. ஸ்கூல் காலேஜில் உங்களுக்கு விருப்பப்பட்ட இடம் கிடைக்கிறது, அதிக செலவில்லாமல் கிடைக்கிறது, மெரிட்டில் கிடைக்கிறது, அப்படி ஆனர்ஸ் டிஸ்டிங்ஷன் இந்த மாதிரி ஏதோ கோல்டு மெடல் கிடைக்கிறது. ஏதோ ரிசர்ச் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் அது நிறைவுப்படுறது. எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகவே முடியாதவங்க கூட பாஸ் பண்ணிக்கிறது. இப்படியெல்லாம் இந்த வார பலன்லேயே கொஞ்சம் நிறைய சொல்லலாம் இந்த சனி வக்ர நிவர்த்தியோட. ஆக வக்ர நிவர்த்தி சாதகம், இந்த வார பலனும் சாதகமாக இருக்குது. ஆனாலும் சந்திரன் போகிற போக்கு மட்டும் ஞாயிறு திங்கள் அஷ்டமத்தில் இருக்குது. ஆக இந்த வாரத்தில் ஞாயிறு திங்கள் கொஞ்சம் சாதகம் இல்லை. அதன் பின் நல்லா இருக்குது. வெள்ளிக்கிழமைக்கு மேலே சிறப்பாக இருக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் நவ கிரகங்கள். அடுத்தது மிதுன ராசி. மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி புதன். இந்த ராசிக்கு வந்து சனி கிரகமானது வக்ரமாக இருக்கிறது கொஞ்சம் சாதகம் இல்லை. வக்ர நிவர்த்தி வெள்ளிக்கிழமை ஆகிறது சாதகமாக இருக்கு. வெளியூர் பயணங்கள் அமையும். குரு நல்ல இடத்துல இருக்கிறது அற்புதமாக இருக்கு உங்களுக்கு. ஆனால் செவ்வாய் புதன் வியாழன் பகல் பொழுது, செவ்வாய் பகலிரவு, புதன் பகலிரவு, வியாழன் பகல் பொழுது, சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிற காலம் மட்டும் பேச்சுவார்த்தை, போக்குவரத்து, குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். எதுலேயும் எச்சரிக்கை அந்த சமயம் இருக்கணும். மற்றபடி ஆறில் செவ்வாய் துணிச்சல் அதிகரிக்கும். ரெண்டில் குரு அதை பார்க்குது, எதிர்ப்புகள் முறியடிக்கப்படும். பொருளாதார நடவடிக்கை நல்லா இருக்கு, ஆரோக்கியம் மேம்படும், கடன் அடைபடும், பதவி மாற்றம் உண்டாகும், வேறு பதவிகள் புதிய பதவிகள் கிடைக்கும், பொறுப்புள்ள பதவிகள் கிடைக்கும். திருமணம் போன்ற காரியங்கள் குடும்பத்தில் சுபகாரிய முயற்சி, வீடு கட்டுறது, வாகனம் எடுக்கிறது, வேலையில் பதவி உயர்வு, கல்லூரி பள்ளியில் நல்ல மதிப்பெண் பெறுறது, நல்ல கல்லூரி கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லி நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க பார்க்கும். ஆக செவ்வாய் புதன் வியாழன் கொஞ்சம் எதிலும் பொறுத்துட்ட இந்த வாரம் சிறப்புக்குரிய வாரம், பண வரவுக்குரிய வாரம். வழிபாட்டுக்குரிய தெய்வம் அம்மன். அடுத்தது கடகராசி. புனர்பூச நான்காம் பாதமும் பூச நான்கு பாதங்களும் ஆயில்யம் நான்கு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் போகிற போக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வெள்ளி சனி கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்குற இடத்துக்கு போகும் அஷ்டமத்துக்கு. சனி பெயர்ச்சியாகி திரும்ப வக்ரமானதில் கொஞ்சம் சிரமம் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் எடுத்த முடிவுகள் கூட கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருக்கு, உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. வர இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு சாதகம். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல ஸ்ட்ராங்காக சஞ்சரிக்க போகிறார். ஒன்பதாம் இடம்னா அப்பா. வயசு அப்பாவுக்கு அறுபதுக்கு மேலே இருக்கிற பட்சத்தில் அவருக்கு உடல்நிலை சம்பந்தமான தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் காட்டும். அறுபதுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் சிறிய சிரமங்கள் தெரியும், அப்புறம் சரியாகும் அப்படி சொல்லணும் இந்த ராசிக்காரங்களோட பெற்றோரில் தகப்பனுக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நான் நினைக்கவே இல்லை சார் இப்படியெல்லாம் கோயிலுக்கு போவேன்னு சொல்லிட்டு, எனக்கு அப்படி எல்லாத்துலேயுமே ஒரு முதலிடம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஒரு அது தவிர ஒரு கோயிலுக்கு தர்ம கருத்தாக ஆகிறது, கோயில் பணி செய்யறதுக்கு முன்னிக்கிறது, இப்படி உங்களை வந்து கோயில் அதிகமாக பார்க்குற மாதிரி சந்தர்ப்பம் வரும். அரசியல் எடுக்கிற முடிவுகள் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகும், நற்பலன்களை கொடுக்கும். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கிடைக்கிறது, அல்லது குழந்தை டெலிவரி ஆகிறதுல எளிதாக இருக்கிறது, எல்லாமே இந்த இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு உடம்பு ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட சரியாகிறது, ஒரு பூமி வகையில் பிரச்சனைகள் இருந்தால் தீர்க்கிறதுன்னு சொல்லி இந்த வாரத்தினுடைய இறுதி நாளுக்கு முன்னத்து நாளிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகம் இருக்கும். அதுக்கிடையில் சந்திரன் அஷ்டமத்துக்கு வேறு வருது அந்த இறுதி நாளில். அப்போ இன்னும் சார் பண்ணுறது இருபத்தெட்டாம் தேதி சனி வக்ரம் நல்லா இருக்குங்கிறீங்க, ஆனால் இருபத்தெட்டு இருபத்தொம்பது கொஞ்சம் சந்திராஷ்டமத்தில் சரியில்லைங்கிறீங்க. என்ன சார் பண்ணுறதுன்னா அப்போ அந்த ரெண்டு நாளை விட்டுருங்க, அது அடுத்த வாரத்துலேருந்து நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. ஆக சந்திரனும் அஷ்டமத்திலேருந்து போகட்டும், சனியும் வக்ரத்தில் அஷ்டமத்தினுடைய பலன் கொடுக்கறது போகட்டும். அடுத்த இந்த வாரம் கொஞ்சம் சாதகம் இல்லை, அடுத்த வாரம் நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு வாரம் பொறுத்துக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சாதக சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுனா அடுத்த வாரம் எடுங்கன்னு சொல்கிறேன்.
வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு முருகக் கடவுள். அடுத்தது சிம்ம ராசி. மகம் நான்கு பாதங்களும் பூரம் நான்கு பாதங்களும் உத்திரம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி சூரியன். சூரியனோட போக்கு பரவாயில்ல, செவ்வாயோட நிலை பரவாயில்ல, குரு வந்து விரயத்தில் இருக்குது. வக்ரமானா டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் வக்ர பயிற்சி ஆனால் அப்புறம் பரவாயில்லன்னு இருக்கும். சனி இப்போ வக்ரத்தில் இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே வக்ர நிவர்த்தி ஆச்சுன்னா கொஞ்சம் எதிலும் எச்சரிக்கை கவனம் அவசியம். பேச்சுவார்த்தை, கொடுக்கல் வாங்கல், போக்குவரத்து. அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உடல்நிலை ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இப்படி இருக்கும். இந்த அஷ்டம சனியினுடைய போக்கு வந்து நீ இயல்பாக போறக்க ஆரம்பிக்கும். பயிற்சியாகி அஷ்டமத்துக்கு சனி வந்து இப்போ வக்ரமாயிருக்குது. ஆனால் நீ வக்ர நிவர்த்தி ஆகும். ஆனால் டிசம்பர் ஆறுக்கு மேலே குரு நல்ல இடத்துக்கு வந்துருச்சுன்னா இந்த வக்ர நிவர்த்தி ஆகி அந்த சனி சஞ்சாரம் பண்ணுற பலவீனத்தை அது சரி கட்டிக்கும். அது எது வரைக்கும்னா அது ஜூன் ரெண்டு வரைக்கும் அப்படி கொண்டு போய்க்கலாம். திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா ஒன்றும், காரில் போகிறீங்கன்னா மழை பெஞ்ச என்ன, காற்றடிச்ச என்ன, இருட்டாக இருந்த என்ன, பயணம் தொடரும். அந்த மாதிரி திசா புத்தி ஜாதக அடிப்படை பலம் இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி பாதிப்பு எதுவும் செய்யாது. ஆக உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்குன்னா தைரியமாக உடனே பண்ணலாம். இருந்தாலும் முதல்ல எடுத்துடனே ஒரு முடிவெடுத்தது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் யோசித்து விசாரித்து பொறுத்து ஒரு முடிவெடுத்தீங்கன்னா நல்லது. பண விஷயத்தில் அவசரப்பட்டுறாதீங்க, கவனமாக இருங்க. அசையா சொத்து முதலீடு நல்லதுனாலும் வில்லங்கம் உள்ளது கொண்டு போய் விட்டுருவாங்க. அது இன்றைக்கி சொத்து விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாந்தால் போதும், அது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்கிறாங்க. ஆனால் மண் சம்பந்தமாக பாதகம் செய்யவங்களுக்கு வாழ்க்கை சாதகமாக இருக்காது. அவங்க சந்ததிகளுக்கும் சாபங்கள், மற்ற சாபங்களை விட பெண் சாபம் மண் சாபம் ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். அதனால் மற்றவங்க சாபமுடுற அளவுக்கு, மற்றவங்களை அச்சுறுத்துகிற அளவுக்கு ஒன்று ஒரு சொத்து வாங்கிடாதீங்க. சொத்து விற்கும்போது கவனமாக இருங்க, வாங்கும்போது ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வாங்க வேண்டியது இருக்குது. அதையும் ஏமாத்துறாங்க. ஒரு ஒரு சைட்டே ஒரு நாலு தடவை கரையம் பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க. அவன் ஒருத்தவங்க ரெண்டாவது வாங்கினவங்க போய் வீடு கட்டிட்டாங்க. இது யாருக்கு யார் என்ன பதில் சொல்கிறது? அதனால் வாங்கும்போது நல்லா விசாரித்து நல்லா யாராவது வாங்கியிருக்காங்களான்னு திரும்ப திரும்ப பார்த்து தான் வாங்கணும். இப்போ இந்த சைட்டு போட்டு விற்கிறதுல மற்ற சொத்து கூட அந்த காலை நம்பர் போட்டால் அந்த காலை யாரும் வில்லங்கம் இருக்குது வாங்க முடியாது. ஆனால் ஒரே காலையில் நாலு நாலு சைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எந்த காலை எப்படி எழுதுனாங்கன்னு யாருக்கு தெரியாது. இல்லைன்னா இடம்னு வாங்கினீங்கன்னா பென்சிங் போட்டுருங்க உடனே. அப்போ தான் வந்து சப்டிஷன் பண்ணிடுங்க அந்த இடத்த. அப்போ யாரும் அது வந்து வாங்க முடியாது.
அப்புறம் வாங்கு வாங்கும்போதும் கா கேர்ஃபுல்லாக போய் வாங்கணும். இப்படியெல்லாம் நிறைய அதாவது அதிகம் படித்தவங்க தாங்க ஏமாத்துறாங்க. அந்த காலத்தில் பசிக்கு திருடுனாங்க, இன்றைக்கி வசதிக்கு திருடுறாங்க. ஆக அதிகம் படித்தா உலகம் நன்மை ஏற்படும்னு நினச்சோம், ஆனால் தீமை ஏற்படுது. என்னங்க பண்ணுறது? நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அப்போ இது இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு சொல்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரம்மா நாலு நாள் குடி வந்திருக்காங்க, நல்லா பழகிட்டாங்க வாக்கிங்கில். ஜுவல் தான் கேட்குறாங்க, ஏதோ அவங்க பெருசாக வாழ்ந்தாங்களாமா, இங்கே கல்யாணத்துக்கு போகிறக்குன்னு பத்து பவுனு கழட்டி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீடு வந்து காலி பண்ணாமையே போயிடுவாங்க. இங்கே குறைஞ்ச சாமானம் தான் வச்சுருப்பாங்க. கதையில் எழுதுகிறோம் நாங்கள், நான் சிறுகதை ஆசிரியர், கதையில் எழுதுகிறோம், தத்துவங்கள் போடுற டெய்லியும். ஆனால் அது யாரும் படிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, படித்தாலும் அதை விட்டுட்டு போயிடுறீங்க, ஆனால் ஏமாந்துடுறீங்க. அதனால் ஏமாறாமல் இருக்கணும்னா அஷ்டம சனியில் ரொம்ப யோசித்து ஒரு விஷயத்தை செயல்படணும். ஏமாந்தா வழக்கு ஸ்டேஷன் வாசப்படி முதிக்கிற சூழலை உருவாக்கிரும். கவனம் இருக்கணும். இந்த வாரத்தில் வந்து சந்திரன் போக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால பயம் இல்லை. வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு சிவபெருமான். அடுத்தது கன்னி ராசி. உத்திரை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி புதன். இந்த ராசிக்கு கிரக நிலைகளோட போக்கு எப்படி இருக்குன்னா, புதன்கிழமை வரைக்கும் சுக்கிரன் நல்லா இருக்கு, அப்புறம் பெயர்ச்சியாகி மூணாம் இடத்துக்கு போயிடுவார். புதனோட போக்கும் நீ மாற்றத்துக்குரியதுனாலும் அந்த புதனோட சுக்கிரன் சேர்றது தெய்வ அனுகூலம் பெறும், அது பரவாயில்ல. குரு வந்து அதிசார பயிற்சியானது உங்களுக்கு சாதகம். சனி வக்ர நிவர்த்தியாகி ஏழில் வரும்போது உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். மெயினாக உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இணையோட பேச்சு மென்மையாக போகணும். இந்த ரெண்டு இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவனோடையும் ஆணாக இருந்தால் மனைவியோடையும் பேச்சுவார்த்தை மென்மையாக போகணும். தவறுகள் இல்லாத வாழ்க்கையில் அடிக்கடி சுட்டி காட்டினாலும் அதனால் வெறுப்புகள் ஏற்படும். நீங்கள் நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, கொஞ்சம் அனுசரித்து போக கற்றுக்கணும். அது அவசியம். அதை உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒன்றா இருந்து இந்த வாரம் சொல்லி கொடுப்பாங்க. இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியம் குருவுடைய அருளால் சாதகமாக பண வரவு உண்டாகும், தொழில் விருத்தி ஆகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மனநிறைவு இருக்குது, குழப்பம் அகலும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு துர்க்கை அம்மன். அடுத்தது துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நான்கு பாதங்களும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்கு கிரக நிலைகளோட போக்கு பரவாயில்ல. சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது சூப்பர். ஆறாம் இடத்துல முழுமையாக சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள்.
குரு வக்ரமான இன்னும் நல்லா இருக்குது. இப்போ அதிசார பயிற்சினால கொஞ்சம் பலன்கள் பற்றாக்குறை, பணப்பற்றாக்குறை, பண சம்பந்தமான ஒரு குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்பட பார்க்கும். கவலைகள் ஏற்படும். தூக்கத்துக்கு எடுக்கு பணம். நல்ல நேரத்துலையும் தூக்கத்துக்கு எடுக்கு, கெட்ட நேரத்துலையும் தூக்கத்துக்கு எடுக்கும். நல்லா இருக்கும்போது நம்ம கவலைப்படுறோம், மோசமாக இருக்கும்போது கவலைப்படுறோம். ஏன் நல்லா இருக்கும்போது சந்தோஷப்படக்கூடாது? யாருமே நல்லா இருக்கும்போது சந்தோஷப்படுறதில்லை. ஏன்னா இன்னும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தான். ஒருத்தர் கார் வாங்கிட்டு வந்து சந்தோஷப்பட மாட்டேங்கிறார். அதில் போகும்போது இன்னும் அந்த கார் வாங்கியிருக்கணும். ஒரு வீடு கட்டிட்டு சந்தோஷப்பட மாட்டேங்கிறார். இன்னொரு வீட்டுக்கு புண்ணியாச்சனைக்கு போயிட்டு அந்த மாதிரி கட்டியிருக்கணும். ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறார், அந்த பொண்ணு மாதிரி கட்டியிருக்கணும். ஏங்க, நான் அடுத்தவங்களோட ஒப்பிடாதீங்க உங்கள் வாழ்க்கையை. உங்கள் வாழ்க்கை உங்களோடது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கள். யாரோட ஒப்பிடாதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பெருசுன்னு சொல்லுவாங்க, உங்களை மோசம்னு சொல்லுவாங்க, நீங்கள் நீங்கள் பண்ணது தப்புன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பண்ணதான் தப்பாக இருக்கும், ஆனால் நீங்கள் பண்ணது தப்புன்னு கூட ஒருத்தர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுக்கூடாது. உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்கள் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அது போல் போயிட்டு இறை வழிபாடோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இறைவனுடைய துணை என்னைக்கு இருக்கும். அந்த வகையான நிலையில் உங்களுக்கு சாதக சந்தர்ப்பங்களுக்குரிய காலம்தான் இது. ரொம்ப பலவீனமான காலம் எதுவும் இல்லை. இது திசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சாதனை படைக்கலாம். சோதனைகள் நீங்கும், வேதனைகள் நீங்கும், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும், தொழில் விருத்தியாகும், புதுசாக தொழில் தொடங்க முடியும், வண்டி வாகனம் வீடு வந்து சேரும், சுபகாரியம் நிகழும், கல்வியில் முன்னேற்றம் இருக்கு, நினச்ச கோர்ஸ் கிடைக்கும், செலவுகள் கட்டுப்படு, வழக்குகள் முடிவுக்கு வரும். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக உங்களுக்கு வராகி அம்மன். அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நான்காம் பாதம், அனுச நான்கு பாதங்களும், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் ராசியிலேயே பலம் பெற்றிருக்கு. குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசி பார்க்குது. இப்படி உடல் ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் சுப நிகழ்வு ஏற்படும், கடன் அடைபடும், புதிய முயற்சி இருக்கும். இப்படியே சொல்லிட்டு போகலாம். சந்திரன் போகிற பாதையும் இந்த வாரத்தில் நல்லா இருக்குது. சுக்கிரன் வேறு ஜென்மத்துக்கு வரப்போகுது. மேக்கப் போடுவீங்க. புதன் வர ஜென்மத்தில் வந்திருக்கு. நிறைய எழுதுவீங்க, நல்ல நல்ல விஷயங்களை எழுதுவீங்க. அறிவாளின்னு பேர் வாங்குவீங்க, அழகானவன்னு பேர் வாங்குவீங்க, அதிர்ஷ்டமானவன்னு கூட பேர் வாங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமெல்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஆக இந்த வாரம் உங்களுக்குரிய வாரம். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு அம்மன். அடுத்தது தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்களும், பூராடம் நான்கு பாதங்களும், உத்திராடம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி குரு. ராசி அதிபதி அஷ்டமத்தில் இருக்கு டிசம்பர் ஆறு வரைக்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம், பண விஷயத்தில் கவனம் இருக்கணும். சனி வந்து வக்கர நிவர்த்தியாகி நாலாம் இடத்தை நோக்கி போகுது. நாலாம் இடம் அஷ்டார்த்தம சனி. கொஞ்சம் சில சிரமங்கள் கொஞ்சம் கொடுக்க தான் செய்யும். வரவுக்கு மேட செலவுகள், வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் சில பேருக்கு கொடுக்கும். மருத்துவ செலவுகள் கொடுக்க பார்க்க. குரு அஷ்டமத்திலிருந்து அஷ்டார்த்தம சனி வரும்போது இப்படி இருக்கும். அது டிசம்பர் ஆறுக்கு மேலே அந்த குரு வக்கர பயிற்சி ஆயிடுச்சுன்னா அப்புறம் சரியாயிரும். அப்போ இதிலிருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் அலைக்கழிப்பு சிரமங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. திசாபுத்தி நல்லா இருந்தால் பாதிக்காது, இல்லாதவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் எதுலேயும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். சந்திரனோட போக்கு சாதகமாக இருக்குது. செவ்வாய் ஐந்து குடைன்னு பன்னெண்டு இருக்குது. குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அப்புறம் சுக்கிரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டுக்கு வருது. புதன் ஏழு குடைவன் பன்னெண்டுக்கு வருது. இப்போ இணையாலையும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். இப்படி உங்களுக்கான செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்கு. அப்போ இது வந்து செலவுகளுக்குரிய வாரம், கொஞ்சம் கடன் பெறக்கூடிய வாரம். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர். அடுத்தது மகர ராசி. உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசிக்கு கிரக சஞ்சாரத்தில் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது அற்புதம். குரு நல்ல இடத்துல ஏழாம் இடத்துலேருந்து ராசி பார்க்கறது அற்புதம். திசாபுத்தி நல்லா இருந்தால் வரன் அமையும். குழந்தைய பாக்கியம் கிடைக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கு, ரொம்ப நாள் இல்லாதவங்களுக்கு. தொழில் அமையும். அரியர்ஸ் இருந்தால் கிளியர் பண்ணலாம். வரவேண்டிய பாக்கி இருந்தால் வந்துடும். பழைய தொழில் முடங்கி கிடந்தால் திரும்ப எடுத்து நடத்துவீங்க. பட்ட மரம் பூத்துரும் இந்த வாரம். ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆக சிறப்புக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய வாரம். அதில் வெள்ளிக்கிழமைக்கு மேலே கூடுதல் சிறப்பு. நீங்கள் எதிர்பார்க்குற காலேஜ் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் நீங்கள் இன்னும் கூடுதலாக வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நன்மைகள் அப்படின்னு போனால் பைரவர். அடுத்தது வந்து கும்பராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசிக்கு சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்று சேர்றாங்க புதன்கிழமை. சிறந்த பலன், தெய்வீக பலன் கிடைக்கும். புதிய முயற்சி எடுப்பீங்க. வெளியூர் பயணம் இருக்கும். இடம், வீடு, வாகனம் இந்த மாதிரி கட்டுமானத்துறை சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் கடன் பெறுறது, செலவு விரயம் பண்ணி அந்த அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இப்படி சுப செலவுகள் இருக்கும். முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, சின்ன வயசு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மறதி மந்தனையில் இருக்கிறது ஒன்று நீங்கும். இன்னும் ஆறில் வேற குரு வந்துருச்சு.
ஏழரை சனி இந்த ரெண்டும் கொஞ்சம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் அது தவிர ஜென்ம ராகு தேவையற்ற மனபயத்தை கூட கொடுக்கும். அவங்க எதுக்கு எடுத்தாலும் அவர் பயந்துக்கிறாருங்க, இந்த வயசில் இப்படி இருந்தாங்க எப்படிங்க வாழ்கிறது அப்படின்னு உங்கள் மனைவி வேற ஒருத்தவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பயம் மனுஷனுக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அவசியம். அதுக்காக பயந்துட்டே இருக்கவும் கூடாது. விவேகானந்தர் சொன்ன மாதிரி கம்முன்னு இருக்கணும், திட்டினாலே பொறுத்துக்கணும். ஆனால் ஒரு கணத்தில் அரைஞ்சால் மறு கணத்தில் நம்ம அறையாமல் விடக்கூடாது. அப்போ தான் வாழ முடியும் இந்த பூமியில். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும். முடிஞ்ச வரைக்கும் பொறுத்துக்குங்க. இறைவன் இருக்கார், இல்லாமல் இல்லை, நல்லவங்களுக்காக கடவுள் இருக்கார். ஆனால் மெதுவாக செய்வார், அவர் உடனே செய்ய மாட்டார். அரசு அன்னருக்கும் தெய்வம் நின்னருக்கும். நம்புங்க, பொறுத்துருங்க. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நிறைய பேர் இடையூறு பண்ணுவாங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவு காட்டும், உறக்கமின்மை இருக்கும். எதுக்கு ஒரு மாஸ்டர்கள் செக்கப் பண்ணிக்கங்க, வயசு அறுபதுக்கு மேலே இருந்துச்சுன்னா. வழிபாட்டுக்குரிய தெய்வமாக குலதெய்வம். அடுத்தது மீனராசி. பூரட்டாதி நான்காம் மாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி குரு. குரு அஞ்சாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது. ஒன்பது கூடையே செவ்வாயை பார்க்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது. அற்புதமான ஒரு சூழல். ஆனால் என்ன, இந்த சனி வக்கரத்தில் இருந்தது கூட கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வக்ர நிவர்த்தி ஆனால் ஜென்மச்சனியினுடைய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். வெள்ளிக்கிழமையிலேருந்து ஜென்மச்சனி வேலை செய்யும். என்ன சார் பண்ணும் அப்படின்னா, ஏதாவது கால் தட்டியோட பார்க்கும், கால் சம்பந்தமான சில பிரச்சனைகளை கொடுக்க பார்க்கும், ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் கொடுக்க பார்க்கும்னு இருக்குது. பொதுவாக எழுதி வச்சுருக்காங்க. நம்ம பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்தாலோ, லக்கணத்து குரு பார்த்தாலோ, நடப்பு திசாபுத்தி வலுவாக இருந்தாலோ, யோக திசைகள் நடந்தாலோ ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அப்படி ஏதாவது திசாபுத்தி அந்தரம் மோசமாக இருந்து ஜென்மசனி வந்து வெ வெள்ளிக்கிழமையிலிருந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும், அதிகமாக அலைச்சல் கொடுக்கக்கூடாது. கால சூழலுக்கேற்ப வாழ பழகுன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதிகமாக வெளியே சுற்றாதீங்க. முக்கியமான விசேஷங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க போனால் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுங்க. இரவு பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ரொம்ப சுமையை ஓவர் சுமையை தூக்காதீங்க. ரொம்ப அலைச்சல் உடம்புக்கு கொடுக்காதீங்க. இறை வழிபாடு செய்யுங்க, நேர்மையாக இருங்க. சனி ஒன்றும் பண்ணாது. தான தர்மங்கள் அன்னதானங்கள் பண்ணலாம். ஏழை எளியவர்களுக்கு நன்மை செய்யணும். உழைச்சவங்களோட காசை வச்சுட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது. நிறைய பேர் வேலைக்கு ஆளுகளை வர சொல்லிட்டு அவங்களுக்கு காசே கொடுப்பாங்க, இழுத்தடிப்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். நீதி, மனு நீதி என்ன சொல்லுதுன்னா, வியர்வை காயறக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துருன்னு சொல்லுது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனிக்கிறவங்க ஒன்றும் பாதிக்காது. சனி நீதிமான், சரியான நீதி. நீதிபதியே தப்பு பண்ணாலும் அவருக்கு தண்டனை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் அவர் வந்து நம்ம அன்னூர் மன்னீஸ்வரன் கோயிலில் வன்னி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கார்.
அப்படி இருக்கிற சனிக்கு வந்து இந்த ஏழரை சனியினுடைய பாதகத்தன்மையை தீர்க்கிற சக்தி இருக்குது. அங்கே சனிக்கிழமை நாளில் நீங்கள் வந்து ஒரு எட்டு வாரம் தொடர்ந்து வந்து வழிபட்டீங்கன்னா அந்த பாதகத்தன்மை, இந்த சனி ஏழரை சனி ஜென்ம சனியோட பாதிப்புகள் நீங்கிரும். ரொம்ப கும்பகோணம் திருநள்ளாருக்கே போக வேண்டியதில்லை. அங்கே ஓ அந்த கும்பகோணத்தில் இருக்கிற நவக்கிரக கோயிலுக்கும் கரை அங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிற திருநள்ளாருக்கே போக வேண்டியதில்லை. கோயம்புத்தூரில் நவக்கிரக ஸ்தலங்கள் இருக்குது. அந்த நவக்கிரக ஸ்தலங்களில் நீங்கள் இந்த சனி ஸ்தலமான அன்னூர் மன்னீஸ்வரன் கோயில் இருக்கிற சனீஸ்வரனை எட்டு வாரம் தொடர்ந்து வந்து வழிபடுறவங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு இருக்காது. ஆக வழிபாடு இந்த வாரம் சனி கிரக வழிபாடு. நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை வார ராசி பலன்களாக கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இவை பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்தி அந்தரங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சீரமைத்து சிறப்புடன் வாழ முருகனை வேண்டி விடைபெறுவது ஜோதிட என்கிற வாஸ்து நிபுணர் எழுத்தாளர் Annur K R Velusamy. வணக்கம் நேயர்களே.